ரொம்ப நன்றி. ஸோ மிடில் கிளாஸ்ன்ற வார்த்தை வந்து நமக்கு ரொம்ப பரிச்சயமா இருந்திருக்கும். அஹ் நம்ம கேக்குதுல்ல? ஆ ஓகே. ஏன்னா நம்ம டெய்லியும் பேசும்போது சரி, நம்ம லைஃப்பை பத்தியும் நம்ம குடும்பத்தை பத்தியும் பேசும்போது, நண்பர்கள்ட்டயும் இல்ல பொதுவா பேசும்போது மிடில் கிளாஸ்ன்ற வார்த்தையை வந்து நம்ம தவிர்த்துட்டு அப்படி பேசவே முடியாது. அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்களா தான் நம்ம எல்லாம் பல பேர் இருந்திருப்போம். ஸோ எல்லா படங்களும் வந்து நமக்கு கனெக்ட் பண்ணிடுதா அப்படின்னு கேட்டா அதுக்கான ஒரு கேள்விக்குறி தான். ஒரு லார்ஜர் தென் லைஃப் படங்கள்ன்றதை தாண்டி ரொம்ப எமோஷனலான கண்டென்ட்டை, ரொம்ப யதார்த்தமான கண்டென்ட் தான் நமக்கு த்ரூ அவுட் நம்ம அந்த படத்தை பார்க்கணும், ரிப்பீட் வாட்ச்ல பார்க்கணுன்றது தோணும். அப்படி பல அஹ், படங்கள் வந்து நம்மளோட ஃபேவரட் லிஸ்ட் இருந்திருக்கு, ஃபேமிலி டிராமா படங்கள். அந்த வரிசையில நிச்சயமா மிடில் கிளாஸ் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் எங்க எல்லாருக்குமே இருக்கு. ஸோ நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி எல்லாரும் வந்து தியேட்டர்ல வந்து பார்க்கலாம் அஹ், தாராளமா. அப்படியான ஒரு நல்ல ஃபீல் குட் டிராமாவா இந்த படம் வந்திருக்கு. ஸோ மிடில் கிளாஸ் பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம இந்த விழால கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அஹ், ஒட்டுமொத்த காஸ்ட் அண்ட் க்ரூ. ஸோ படம் பார்த்தவங்க நிறைய பேர் வந்து பேச போறாங்க. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, அக்சஸ் பிலிம் ஃபேக்டரியில இருந்து ஏகப்பட்ட நல்ல நல்ல படங்கள் வந்திருக்கு. உருமீன், ராட்சசன், ஓமை கடவுளே, பேச்சுலர், மரகத நாணயம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட படங்கள் சொல்லலாம். அது எல்லாமே பெரும்பாலும் ஆஹ், புதுமுக இயக்குநர்கள் தான் இயக்கியிருக்காங்க. அந்த வரிசையில இந்த படத்தோட மிடில் கிளாஸ் படத்தோட இயக்குனர் திரு கிஷோர் ராம முத்துராமலிங்கம் அவர்களும் வந்து அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு. சோ நிச்சயமா அக்சஸ் பிலிம் ஃபேக்டரியோட படங்கள் லிஸ்ட்ல எல்லாமே நல்ல நல்ல படங்களா இருந்திருக்கு. சோ கடந்த ஒரு பத்து வருஷத்துல வந்தக்கூடிய ஒரு பத்து சினிமா எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா இவங்க பேனர்ல வந்த படங்கள் நிச்சயமா அதுல இடம்பெறும். அந்த வரிசையில மிடில் கிளாஸும் அடுத்தடுத்து எடுத்துட்டு போகும் அந்த லெகசியை அப்படின்றத நம்பலாம். சோ இப்போ அஹ், இந்த ஃபங்க்ஷன்றதை தாண்டி அஹ், நம்ம பேச போற முக்கியமான நபர் வந்து டெல்லி பாபு சார். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அஹ், சினிமா ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சினிமால இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டெல்லி பாபு சார் ஓட டிமைஸ் வந்து ரொம்ப பெரிய இழப்பு இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்றது அவர் கூட நெருக்கமானவங்க, அவங்க பேனர்ல படம் பண்ணவங்க, அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சொல்லி பா- கேள்விப்பட்டிருப்போம், நமக்கும் அது புரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு மனுஷன் ஆஹ் தன்னோட கனவை எடுத்துட்டு ஓயாம உழைச்சு அதை எப்படியாவது நிறைவேற்றிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள வந்து இந்த காலம் வந்து அதை ஆஹ், உதவி பண்ணுது அவங்களுக்கு அப்படின்னு சொன்னா, தன்னோட கனவு மட்டும் இல்லாம இன்னொருத்தவங்களோட கனவை சேர்த்து எடுத்துட்டு போறவங்கள தான் வந்து இந்த காலம் வந்து வரலாற்றுல வச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்படி டில்லி பாபு சார் வந்து பல உதவி இயக்குநர்களுடைய கதைகளை, அவங்களுடைய கனவுகளை தன்னுடைய அக்சஸ் பிலிம் ஃபேக்டரி மூலியமா எடுத்துட்டு போய் ஆஹ், இன்னைக்கு அவங்க எல்லாருமே வந்து தமிழ் சினிமால முக்கியமான இயக்குநர்களா இருக்காங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்காரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்சஸ் பிலிம் ஃபேக்டரியோட ப- பல படங்கள் அஹ், வந்து நமக்கு மோஸ்ட் ஃபேவரட்டா இருந்திருக்கு. ஸோ டெல்லி பாபு சாரோட அஹ், வளர்ச்சியும்ன்றது ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு பெரிய பெரிய எம்என்சி கம்பெனிலாம் ஒர்க் பண்ணிட்டு சினிமா மேல இருக்க ஆர்வத்தால இங்க வந்து கம்பெனி ஆரம்பிச்சு நிறைய கிரியேட்டர்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய இடத்துல இன்னைக்கு இருக்காங்க. ஸோ சாரோட டிமைஸுக்கு அப்புறம் வெளியாகிற படம் அக்சஸோட பேனர்ல இருந்துன்றது மிடில் கிளாஸ் படம் தான். ஸோ இந்த சமயத்துல டெல்லி பாபு சாருக்காக நம்ம ஒரு ஒரு நிமிஷம் ஒரு மௌன அஞ்சலி செலுத்திட்டு இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள போகலாம். Thank you. அதான் நான் நம்பணும். ஸோ இந்த நேரத்துல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். So Tamil Nadu theatrical release Sri Kumaran films, mister Rasu Chidambaram sir, உங்களுக்கு நன்றி. ஸோ கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம் பகுதிகளில் படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஸ்ரீ குமரன் பிலிம்ஸ், மதுரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய சுஷ்மா சினி ஆர்ட்ஸ், நார்த் ஆர்காட் மற்றும் சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய எஸ் பிக்சர்ஸ், சென்னை, செங்கல்பட்டு, திருச்சி, திருநெல்வேலி பகுதிகளில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய A G cinemas, overseas distributor Pratyangira cinemas, Karnataka rights A V media எல்லாருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றி. So audio label Run Music, V F X Resolve F X, marketing and promotions tech, O T T rights Zee five and satellite rights Zee Tamil and Zee Thirai, இவங்க எல்லாருக்குமே வந்து அக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரி மற்றும் குட் ஷோ சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ முதல்ல நம்ம கூப்பிட போற நபர் வந்து அக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியோடய சரி டில்லி பாபு சாரோட இவரோட டிராவல் வந்து பெருசு. சினிமா மேல அவ்வளோ பேஷனா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம கூப்பிட போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி அவர் அவரோட தனி பேனர்ல நிறைய படங்கள் பண்ண நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருந்தாலும் அக்சஸோட தொடர்ந்து அசோசியேட் பண்ணியிருக்கக்கூடிய இப்போ இந்த படத்துல கோ ப்ரொடியூசர் இருக்கக்கூடிய திரு கே வி துரை அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம் குட் ஷோ சார்பாக.
Access Film Factory and Middle Class team சார்பாக வந்திருக்க எல்லாருக்கும் வார்ம் வெல்கம்ஸ். Thank you எல்லாரும் வந்து பேசன்ஸியாக கலந்துக்கிட்டதுக்கு. அஹ் படம் நவம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகுது, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது இது டெல்லி பாபு சார் கதை கேட்டு அஹ், இந்த- இந்த ப்ராஜெக்டை அப்ரூவ் பண்ண ப்ராஜெக்ட்டு. அவர் இல்லாமல் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். நல்லபடியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்புகிறோம். நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
So அடுத்ததா நிறைய டேரக்டர்ஸ் வந்திருக்காங்க, படம் பார்த்தவங்க, இதுல அசோசியேட் நிறைய பேருக்கு நெருக்கமானவங்க வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரா படத்தை பத்தி பேசுவாங்க. நம்ம கூப்பிட போற நபர் வந்து ஒவ்வொரு முறையும் அவரை ஸ்டேஜ்ல கூப்பிடும் போது அந்த ஆச்சரியம் இருந்துட்டே இருக்கும். தமிழ் சினிமால இப்படி ஒரு படைப்பா அப்படின்ற ஆச்சரியத்தை வந்து தொடர்ந்து அவருடைய படங்கள் மூலமா கொடுத்துட்டே இருக்கக்கூடிய இயக்குனர் ரவிக்குமார் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் டில்லி பாபு சார் அவரை வந்து நினைவு கூர்ந்துக்கிறேன். இந்த படம் பார்த்துட்டேன். படம் பார்த்துட்டு பேசும்போது இன்னும் உறுதியாக பேச முடியும். வெறும் வாழ்த்தா இல்லாமல் இந்த படம் ஒரு நிச்சயமான வெற்றி படங்கிறத வந்து சொல்ல முடியும். ராமதாஸ் அண்ணா வந்து நேரில் பழகும்போதும் சரி, எங்களுக்கெல்லாம் நாளைய இயக்குனரில் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தவர். எங்கள் டீமுக்கே வந்து ராமதாஸ் அண்ணா கொடுத்த சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப பெருசு. அவரோட இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு தீமே என்னென்னா அது ராமதாசனோட கேரக்டர் தான். அது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அவருடைய கேரக்டர் போலவே அமைஞ்ச இந்த படம் வந்து பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ராமதாசனுடைய வளர்ச்சிங்கிறது நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. நிறைய சினிமாவில் நிறைய காலங்கள் அவர் வந்து செலவு பண்ணியிருக்காரு.
இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் இன்னைக்கு அவர் வந்து ஒரு கதை நாயகனாக, ஆனால் ஹீரோன்னு சொன்னால் அவர் வந்து கோச்சுக்கிறாரு, ஹீரோன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் வாயை பொத்திடுறாரு. ஸோ ஒரு கதை நாயகனாக அவர் வந்து இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. இந்த படக்குழு எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. குறிப்பாக முதல் படமாக டைரக்டர் கிஷோர் வந்து ரொம்ப அற்புதமாக எழுதி இந்த படத்தை இயக்கியிருக்காரு. படம் ரொம்ப விறுவிறுப்பாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மிடில் கிளாஸ் அப்படின்றதும் ஏதோ கஷ்டமாக கஷ்டத்தை பற்றி காட்டுற ஒரு படம் கிடையாது இது. உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போகிற ஒரு நல்ல ஒரு அழகான படம். எப்படி இவருடைய பார்ட்னர் காளி அவர் வந்து மெட்ராஸ் மேட்னின்னு ஒரு படம் கொடுத்தாரோ அதுக்கு இன்னொரு பக்கத்தில் இன்னொரு கண்ணு மாதிரி அவர் இந்த படத்தை கொடுத்துருக்காரு. அதை போலவே இதுவும் ஒரு நிச்சயமான வெற்றி படம். உங்க உங்க எல்லாரும் இந்த படம் ரொம்ப அருமையாக திருப்திப்படுத்தும் நான் உறுதியாக சொல்கிறேன். படக்குழு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சார், ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கு இந்த படம் பார்த்தோன்னே எந்த விஷயம் வந்து உங்களை கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சதுன்றத படமாவே இருக்கும். ஸோ மொமெண்டா.
இல்லை, இந்த படம் வந்து இயல்பாக ஒரு மனித நேயத்தை வலியுறுத்துது. ஸோ அது படம் எடுக்கிற கதை சொல்கிறத தாண்டி கடைசி என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம மனசுல தங்கும். அப்படி இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நம்ம மனசுல தங்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா எல்லாருக்கும் தேவையானதாக இருக்கு.
Thank you thank you sir, thank you. So அடுத்ததா அக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியில் வந்த நிறைய படங்கள் நம்ம பார்த்துருப்போம். அந்த பேர்லாம் இப்போ நானும் சொல்லியிருந்தேன். நம்ம அவங்க ஃபிலிமோகிராஃபி எடுத்து பார்த்தாலும் நமக்கு தெரியும் ஒவ்வொன்றும் அப்படியான ஒரு முத்துக்கள் அப்படின்னு. ஸோ அப்படி அக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியில தன்னோட முதல் படத்தை டைரக்ட் பண்ண திரு ஏஆர் கே சரவணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக இந்த நேரத்தில் நான் டில்லி பாபு சாரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவர் பேர் இந்த ஓப்பனிங்கில் போடும்போது எமோஷன் ஆயிடுச்சு. ஆஹ் அவரோட லெகசி கண்டிப்பாக தேவ் அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போவார்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக துரை கூட இருப்பார். துரை ப்ரோ சொன்ன மாதிரி இது டில்லி பாபு சார் செலக்ட் பண்ண ஒரு கதை, அதுலேயே எங்களுக்கு ரொம்ப எமோஷனாக இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கிட்டையும் ரீச் ஆகணும். அண்டு ராமதாஸ் அண்ணன், இது வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ஒரு பழக்கம். முண்டாஸ்பட்டியில் அவருக்கு வந்து சேலரி வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா. இன்றைக்கி எனக்கு ஏதாவது கஷ்டம்னா டக்குன்னு அவருக்கு தான் ஃபோன் பண்ணுவேன், அண்ணா அப்படின்னா அனுப்பிச்சுடுவார். அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனிதர். அவருக்கு ரொம்ப நல்லது நடக்கணும்னு தான் நான் எப்பவுமே நினைப்பேன். இந்த படம் அந்த மாதிரி வந்திருக்கு. மிகச்சிறப்பான ஒரு நடிப்பு கொடுத்துருக்காரு. விஜயலட்சுமி மேடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்டிங். ஆக்சுவலாக ராமதாசன் இரிட்டேட் ஆகிற மாதிரி எங்களுக்கே இரிட்டேட் ஆகும், என்னடா இப்படி பேசிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அடுத்த சீனே வந்து அவங்க வந்து அவங்களுக்குள்ளே ஒரு நல்ல மனசு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து வெளிப்படுத்துனது ரொம்ப பேலன்சிங்காக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தை இயக்குனர் கிஷோர் ப்ரோ ரொம்ப நல்ல படம் கொடுத்துருக்கீங்க. பொதுவாக ஒரு படம் வந்து முடியும் போது அறம் இருக்கணும், அறத்தோட முடியணும். அந்த அறம் வந்து இந்த படத்தில் இருக்குது, என்டர்டெய்னிங்காகவும் இருக்குது. நம்ம டேக் அவேவாக ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. ரொம்ப நார்மல் மிடில் கிளாஸ் படம் அப்படின்னு இதை வந்து நம்ம ஒதுக்கிட முடியாது. இதில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அதை பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. படக்குழுன்னு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
சார், நீங்க பேசும்போது ஏன்னா நீங்களும் அஹ், ரவிக்குமார் சார் தான், ஏன்னா அவரோட ஆரம்பத்துல இருந்து இருக்கனால முனிஷ்காந்த் சார் வந்து நீங்க அவரோட ராமதாஸ் ராமதாஸ்னு சொல்றீங்க. அப்புறம் வந்து உங்களோட பயணம் எப்படின்றது புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ அவரை வந்து அவரை அவர் நடிச்ச படங்களை நீங்க உதவி இயக்குநரா ஒர்க் பண்ணிருக்கீங்க. உங்க படங்கள்ல ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இதுல கதை நாயகனா அவரை பார்க்கும்போது உங்களுக்கு பர்சனலா எவ்வளவு ஹாப்பி?
இல்லை, ஃபஸ்ட்டு இது இது நானே ஜெயிச்ச மாதிரி தான் இருந்தது ராமதாசன் அது பண்ணும்போது. ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக அவரை எங்கள் படங்களில் வந்து பெரும்பாலும் ஃபன்னாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு ந- நிறைய சீன்ஸ் வந்து ஃபன்னாகவே தான் பார்த்துட்டே இருந்தேன். பட் ஓ, இது எமோஷனான படம் தான் அப்படின்னு டக்கு டக்கு நார்மலாக வந்து அவர் ரொம்ப பேலன்ஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. அவர் வந்து இதையும் என்னால் பண்ண முடியும்னு அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு இந்த படத்தில்.
மரகத நாணயம் டூ.
ஆமாம், அடுத்து அதான் இப்போ கதை நாயகன் ஆயிட்டாரு, இப்போ கால் ஷீட் கிடைக்கும் வந்து. ஆமாம், டூ இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் இருக்கு. எங்களோட எழு எங்கள் டீமில் ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் எழுதுறோமோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் அண்ணன் பேர் எழுதிடுவோம். அந்த அளவு ஒரு special.
Super sir, thank you thank you so much sir.
Thank you thank you.
So art director பத்தி பேசணும் அப்படின்னா ஒரு முறை நமக்கு தோன்றதான், அமெரிக்காலேயே ஒரு ஆண்டிப்பட்டியை உருவாக்கிட முடியும், ஆண்டிப்பட்டிக்குள்ளேயே ஒரு அமெரிக்கா உருவாக்க முடியும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அப்படி இந்த மிடில் கிளாஸ் அப்படின்னா நம்ம நம்ம பார்த்த ஈஸியா நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். நம்ம வீட்டில் இப்படியான பொருள்லாம் இல்லையே, இது வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கனெக்ட் பண்ணிருக்க முடியும், கேள்வி கேட்ட முடியும். அப்படி இந்த படம் ஃபுல்லா நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த உணர்வுகள் ஒட்டுமொத்தமா நம்ம இன்னொரு வீட்டை பாக்குறோம், நம்ம வீட்டையே பாக்குறோம், நமக்கு பக்கத்து வீட்டுல இருக்கவங்கள வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வை கொடுத்திருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர் திரு எம் எஸ் பி மாதவன் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் வந்து என்னோட குருநாதரான ராஜீவன். நான் அவரோட சிஷ்ய பிள்ளை தான். இப்போ இந்த படத்தில் வந்து நான் உள்ளே வரதுக்கு காரணம் வந்து துரை சார். ஏன்னா நான் லெஃப்ட்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கப்ப பார்த்துட்டு பார்த்துட்டு என்னை கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்ட உடனே ஒரு க கதையை வந்து சொன்னார் இயக்குனர். சொல்லும் போதே என்னன்னா, ஒவ்வொருத்தரும் ஊர்ல இருந்து வந்த ஒரு கேரக்டர்ஸ்க்கு எல்லாமே இம்பேக்ட் ஆச்சு இந்த கதை. முதல்ல அதுக்கு என்ன வேணும் அப்படின்றது ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு நம்ம என்ன வேலை பண்ணணும் அப்படின்றது ஒவ்வொரு ஃப்ரேமாக வந்து நம்ம நின்று வேலை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்து இந்த படம் இது. சும்மா ஏனாதானமான பண்ண முடியாது. ஏன்னா இந்த படத்தில் வந்து ஒவ்வொன்றுமே வந்து செதுக்கப்பட்ட விஷயம்தான். ஸோ இது இல்லாமல் ராதாரவி சாரோட ஆஃபீஸு, அது இல்லாமல் நான் சாரோட ஆஃபீஸு, இது எல்லாமே வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து என்னென்னா செட்டு போடலாம் அப்படின்னு அவங்க சொன்னப்பே இல்லை சார் லைவாக பார்க்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் செட்டு போடுங்க, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு கொடுத்த இயக்குனருக்கு எனக்கு முதற்கண் நன்றி நன்றியை தெரிவிச்சிருக்கேன். ப்ளஸ் கேமராமேன் அவரு வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். அவர் இல்லைன்னா நான் இங்கே இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Thank you.
Thank you sir, thank you so much sir.
அதாவது சிலரோட படங்கள் வந்து அடுத்த படம் எப்போ அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து சில டேரக்டர்ஸ்க்கு இருக்கும். அப்படி இவரோட அடுத்த படம் எப்போ அப்படி எதிர்பார்த்த அந்த சமயத்துல திடீர்னு ஒரு ஒரு இண்டி சாங் வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ இவரோட அடுத்த படம் எப்போ அப்படின்ற கேள்வியும் இருக்கு. ஸோ எங்கன் வைப்ரண்டான படத்தை கொடுத்த இயக்குனர் திரு சதீஷ் செல்வகுமார் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து டெல்லி சாரை பற்றி மட்டும் பேசிடுறேன். படக்குழுக்கள் கிஷோர் வந்து ரொம்ப நல்லா தெரியும். நான் போகையில் ஆஃபீஸில் எப்போவுமே இருப்பார். வாழ்த்துக்கள் கிஷோர். ட்ரெய்லர் வந்து சூப்பராக இருக்குது. அண்ணா உங்கள் நம்பர் எங்கிட்டே இருக்குது, நானும் கால் பண்ணுறேன். சாரோட ஃபேமிலி வந்திருக்காங்க. ஒரு ஒரு சின்ன இது, ஒரு தடவை நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ வந்து நான் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன் சார், நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து வரேன்னு சொன்னப்போ டெல்லி சார் ஃபோன் பண்ணாங்க. அப்போது ஏதோ சின்ன சண்டை. அந்த சமயத்தில் வந்து சார் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரம்னு நினைக்கிறேன், டூ தௌசண்டில் ஒரிஷாவில் வந்து சார் வந்து அந்த பேனல் ஒர்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே ஒரு கம்பெனியில். ஒரிஷாவில் வந்துட்டு ஏதோ ஒரு ரூரலில் ரொம்ப தூரமாக ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு மழைக்காலத்தில் செல்ஃபோன் இல்ஃபோன் எல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு நேரத்தில் அங்கே ஃபுல் தண்ணியில் மாட்டிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வந்து அந்த பயங்கரமான மழையில் ஒரு இரவில் வந்து நடந்தே வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஊருக்கு போனதே இல்லை, ஃபஸ்ட் டைம் போயிருக்காங்க. அப்படி வந்தவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் அவரோட உழைப்பு. அப்போ அவரோட சம்பளம் வந்து ஆறாயிரம் ரூபாயின்னு சொன்னார். ஒரு டவுன் the line ஒரு பத்து வருஷத்தில் அவர் வந்து உரிமைன்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. மூன்றரை கோடி ரூபாயின்னு நினைக்கிறேன். சக்தி ஐயா ரொம்ப நன்றி, அவரை இந்த இண்டஸ்ட்ரி கூட்டிகிட்டு வந்து எங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் படமாக்கின படம் டைரக்டர் ஆகிறதுக்காக உதவுனதுக்கு miss you sir, thank you so much.
அதான் இது ஒரு சில கேள்விகள் தான். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ கனெக்டடா இருக்கு அக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியும் சரி டில்லி பாபு சார்ன்றது இப்போ நீங்க பேசும்போது புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ இது படமா நீங்க டீசர் ட்ரைலர் பார்க்கும்போதும் சரி, ஸோ உங்களுக்கு தோன்ற விஷயம் என்ன, உங்களை எங்கே கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சதுன்றதை ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது இங்கே இருக்கிற எல்லாத்தோட கதை. அதனால வந்து இதில் தனியாலாம் ஒன்றும் கனெக்ட் பண்ணிக்க தேவையில்லை. நம்ம அப்பா அம்மா பார்த்துருப்போம், இப்போ நம்மளுக்கு குழந்தைங்க வந்துருச்சு, நம்ம குழந்தை பார்ப்போம், நம்மளும் அப்படியே தான் இருக்கிறோம். இன்னும் அடுத்த என்ன சொல்கிறது, அடுத்த லெவலுக்கு போகவே இல்லை. அதனால இந்த கதை நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான கதை. துரையை பற்றி சொல்லணும், மகிழ்ச்சியாக இருக்குது. தேவ் துரையை ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். அவ்வளோதான்.
நன்றி நன்றி, thank you.
மிடில் கிளாஸ் படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண போகிற ஸ்ரீ குமரன் ஃபிலிம் சார்பாக மிஸ்டர் ராசி சிதம்பரம் சார் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். ஸோ சார் வந்து எவ்- எவ்வளவோ நல்ல நல்ல படங்கள் தமிழ் சினிமாவில் தமிழ் மக்க- மக்களுக்கு வந்து வெவ்வேறு பகுதிகளில் இருக்க மக்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாலும், ஸோ சமீபமாக இவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண லப்பர் பந்து, மாமன் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ். ஸோ அதனை தொடர்ந்து மிடில் கிளாஸ் படத்தை அவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாரு. ஸோ அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார். ப்ளீஸ் ஸ்டேஜ்க்கு வாங்க sir. Thank you.
எண்ணம் போல் வாழ்க்கை. அனைவருக்கும் வணக்கம். நிறைய படம் area, Coimbatore area, Salem area, Chennai, Chengalpattu எல்லாம் பண்ணிக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் பண்ணது லப்பர் பந்து முதல் படம், ரெண்டாவது படம் மாமன், இது மூணாவது படம் மிடில் கிளாஸ். தரமான படத்தை நான் பண்ணி பண்ணணும்னு நினச்சி முடிவு பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதை வந்து வெற்றியாக்குறது மீடியாக்களிடையும் மக்களிடையும் அந்த ஆண்டவன்டையும் விட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you sir. Advance வாழ்த்துக்கள் சார். ஸோ அடுத்தது நான் கூப்பிட போற நபர் வந்து அஹ், இப்போ சினிமாவில் இருக்க பல பேருக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா இடத்துல சரி, ஒரு பக்கா கமர்ஷியல் படத்துல சரி, இந்த படத்தை வந்து அவர் டைரக்ட் பண்ண அந்த படத்தை நம்ம சொல்லி இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும், இந்த மாதிரி ஒரு படம் பார்க்கணும் ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன் இருக்கக்கூடிய டைரக்டர் சுசீந்திரன் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். டெல்லி பாபு சார் அவர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒரு உதவி இயக்குனருக்கு ஒரு முதல் பட வாய்ப்புங்கிறது மிகப்பெரிய கனவு. அதுவும் தொடர்ந்து அவருடைய கம்பெனியில் புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அதை வெற்றி படமாக உருவாக்கியிருக்காரு. ஸோ சினிமாவில் வந்து அவர் பண்ண எல்லா படங்களுமே வந்து வியாபார ரீதியாக மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு முழுக்க முழுக்க அவர் சினிமா மிகப்பெரிய அளவுக்கு நேசித்தது தான். முழுக்க முழுக்க சினிமா மேலே அவர் எந்த அளவுக்கு லவ் வச்சுருந்தாருங்கிறது அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தெரியும். அவர் தன்னுடைய மரணத்தை அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னொரு பத்து நாளில் நம்ம மரணம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அவர் சினிமாவில் என்னென்னலாம் பண்ணணும் இந்த ப்ரொடக்ஷனில் அப்படிங்கிற அந்த ஃபியூச்சர் பிளான் முதல் கொண்டு தேவ் டீம் துரை டீம் சொல்லிட்டு தான் அவர் இறந்திருக்காரு. அந்த அளவுக்கு சினிமா மேலே ஒரு காதல். நிச்சயமாக அவருடைய ஆசை, அவர் கேட்டு ஒரு கதை, அந்த கதை நிச்சயமாக வெற்றி பெறும். எப்படி வந்து ஒரு இயக்குநர்கள் ஒரு பெரிய கனவோ, அதே மாதிரி ஒரு தயாரிப்பாளருடைய அவர் இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு திரையரங்கில், பட் அது நடக்கலை. கண்டிப்பாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். தமிழ் இண்டஸ்ட்ரியும் சரி, பத்திரிகை நண்பர்களும் சரி, அவர் எடுத்த நல்ல திரைப்படங்களுக்காக நிச்சயமாக இந்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன்.
கிஷோர் இந்த படத்தின் முதல் டைரக்டர். இந்த இந்த இயக்குனருடைய அந்த ட்ரெய்லருடைய லாஸ்ட் ஷாட் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் லோ ஆங்கிளில் வச்சுட்டு அந்த ஸ்கை காமிக்கிற அந்த ஷாட்டு, அதில் மிடில் கிளாஸ்ன்னு போடக்கூடிய அந்த திறன் கண்டிப்பாக அவர் ஒரு நல்ல இயக்குனர் அப்படிங்கிற அந்த ஒரு ஷாட்டில் தெரியுது. நிச்சயமாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக டெல்லி பாபு சாருடைய பட்டறையிலேருந்து இன்னொரு நல்ல இயக்குனர் மாதவன். நான் வந்து நீ அடையாளமே தெரியல மாதவன். ரஜினி சாரோட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். மாதவன் ஆர்ட் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கேமராமேன் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எடிட்டர் நான் நான் மகான்லேருந்து துரை, அப்போ இருந்து துரையை பார்க்குறேன். ஸோ நானும் துரையும் ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். துரை வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி டெல்லி பாபு சாருக்கு. ஸோ இந்த துரை ஒரு இந்த படத்தை வந்து ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருடைய கனவு, டெல்லி பாபு மேலே ரொம்ப அன்பு வச்சிருந்த ஒரு மனிதர். அவரும் இவர் மேலே நிறைய அன்பு வச்சிருந்தார். நிச்சயம் துறையுடைய இந்த உழைப்புக்கு நிறைய உயரம் போவீங்க துரை. கண்டிப்பாக உங்களுடைய அந்த விசுவாசம் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை தரும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். தேவ் அவர் கதாநாயகனாக உருவாக போறாரு. அந்த மேடையிலும் நான் வந்து வாழ்த்துவேன். ஸோ இன்றைய விழா நாயகன், ஆடியோ லான்ச்னா தான் அவரு, ட்ரெய்லர் லான்ச்னா நீங்கள் தான். ஸோ இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதல் படமா brother? I love you, love you. முதல் படம் இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முனிஷ்காந்த், நான் ராஜபாட்டை ஷூட் ஆரம்பித்த டயத்தில் அவர் அப்போ தான் வந்து முண்டாசிப்பட்டி திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. வள்ளுவர் கோட்டம் ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருந்தார். அப்போ தான் பார்த்தேன், முனிஷ்காந்த் ஆச்சு இங்கே உட்காந்துருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட பேசினேன். நிச்சயமாக வந்து ரொம்ப அடிமட்டத்திலிருந்து ஒரு ஜிம்பாயாக இருந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து அவருடைய உழைப்பு, அவருடைய நம்பிக்கை அவரை இந்த இடத்துக்கு ஒரு கதையின் நாயகனாக கொண்டு வந்திருக்கு. நிச்சயமாக ஒரு கதையின் நாயகன் மட்டும்தான். நாங்கள் காமெடினா நிறைய படங்கள் பார்க்கணும், நாங்களும் பயன்படுத்துவோம். ஆமாம், மற்ற இயக்குநர்களும் பயன்படுத்தணும். ஸோ முனிஷ்காந்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு எனக்கு வந்து சினிமாவில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான். அப்படி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு திரு கனிவோட பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் விஜய். ஸோ விஜய் வந்து நிச்சயமாக வந்து அஞ்சாதேவா இருக்கட்டும், சென்னை டுவெண்ட்டி எயிட்டாக இருக்கட்டும், நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணை பார்த்த மாதிரியான ஒரு உணர்வு. இந்த திரைப்படத்தில் ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கதாபாத்திரத்தை அவங்க தேர்ந்தெடுத்து பண்ணது வந்து நிச்சயமாக அவங்களுடைய தைரியம். இந்த திரைப்படம் அவங்களுக்கு ஒரு பெர்ஃபார்மராக பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். யாராவது விட்டனா எடிட்டர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுற ராசி சிதம்பரம் சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் இருக்கும்போது பண்ணுறதை விட அவர் இல்லாத போது டெல்லி பாபு சாருக்காக இந்த படத்தை நீங்கள் வாங்கி பண்ணுறீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெல்லி பாபு சாருடைய குடும்பத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Thank you sir. So இருப்பாரு. ஸோ மிடில் கிளாஸ்ன்ற டைட்டிலே உங்களுக்கு ரொம்ப அஹ், இதுவா இருந்ததுன்னு சொன்னீங்க அந்த டைட்டில் பார்க்கும்போது. ஸோ மிடில் கிளாஸ்ன்ற வார்த்தையை பத்தி சுசீந்திரன் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
மிடில் கிளாஸ், அதான் அந்த வார்த்தையை ஒரு ஷார்ட்ல சொன்னது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அந்த கடைசி ட்ரெய்லர் ஷார்ட்டோட எண்ட்ல சொன்னது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. மிடில் கிளாஸுக்குள்ள தான் வந்து எல்லா லைஃப்லயும் எமோஷனல்ஸ் இருந்தா கூட மிடில் கிளாஸ்க்குள்ள தான் வந்து தினம் தினம் அந்த வாழ்க்கையை வந்து அவங்க அடுத்த நிமிஷத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, இந்த நிமிஷத்தை விட்டுட்டு. ஸோ அந்த லைஃப்பை நம்ம ஸ்க்ரீன்ல பார்க்க போகும்போது நிச்சயமா சுவாரஸ்யமா இருக்கும் நான் பிலீவ் பண்றேன்.
Thank you sir, thank you. So உங்களுடைய அடுத்த படத்தை பார்க்கவும் ஆவலா வெயிட் பண்றோம் sir.
Thank you, thank you so much. Love you, love you, thank you.
Thank you sir, thank you.